வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஃபைலேரியாசிஸ் பற்றி சொல்ல போகிறேன். அதாவது இதை பற்றி வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட் சொன்னது இன்றைக்கி இன்றைக்கி வரைக்கும் ஞாபகம் இருக்குது. அதனால தான் இதை பற்றி வே வீடியோ போடுறேன். அவங்களுக்கு வந்து கால் வீங்கி இருந்தது, யானைக்கால் நோயாக இருக்கலாம் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லி நான் மருந்து மாத்திரை போட்டுக்க சொன்னேன். சரின்னு சொன்னாங்க. ஆனால் என்ன சொன்னாங்க, இது வந்து எங்களுக்கு நீங்கள் சொல்ல மாதிரி யானைக்கால் நோயாக இருக்கணும்னு இல்லை மேடம், ஏன்னா வந்து எங்களுக்கு இது பரம்பரை வியாதி, எங்கள் அப்பாவுக்கு இருக்குது, எங்கள் பாட்டிக்கு இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. நான் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன். அதாவது ஃபைலேரியாசிஸ் போய் பரம்பரை வியாதின்னு யாராவது நினச்சிப்பாங்களான்ட்டு. ஏன்னா வந்து அது யாரோ ஒருத்தருக்கு அவங்க வீட்டில் ஃபைலேரியாசிஸ்னு ஆரம்பிச்சிருக்கு, அதுக்கப்புறம் அந்த கொசு கடிச்சு கடிச்சு தான் அவங்களுக்கும் வந்திருக்கு, அவங்க ஏரியாவில் இருக்கவங்களுக்குலாம் வந்திருக்கலாம். அதனால் வந்து அது பரம்பரை வியாதிலாம் கிடையாது, கொசுனால் வர்றது அப்படின்னு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதனால நீங்கள் வந்து கொசு வந்து பயங்கரமான ஒரு அனிமல், ஒரு பூச்சி, அது அதுக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். வணக்கம்.